அக்டோபர் 30, 2025. இன்றைய வேத வசனம் அப்போஸ்தலர் 18:10. நான் உன்னுடனே கூட இருக்கின்றேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. Today's Bible verse Acts 18:10. For I am with you and no one will attack you to harm you. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்றவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே. அப்பா, இன்றைய நாள் முழுவதுமாய் கூட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். போகையில் வருகையில் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்களுடைய வாகனத்தை ஆசீர்வதிங்க. எங்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. எங்களுக்கு விரோதமாய் வருகின்ற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, நான் உன்னுடனே கூட இருக்கின்றேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஆமென், ஆமென். கர்த்தாவே அப்பா, எங்கு ஒன்று இரண்டு பேர் கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் வாசம் செய்வேன் என்றீரே அப்பா. இன்றைக்கு கூட எங்கள் மத்தியில் உலாவி கொண்டிருக்க எங்கள் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை, சிறியோர்களை ஒவ்வொருவரும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு விரோதமாய் வருகின்ற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரே, எங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்ய வருகின்ற ஒவ்வொருவரும் ஆவியானவரே சமாதானத்தோடு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். எப்பொழுது கூட இறங்கும் ராஜா. ஆம் கர்த்தாவே, என்றே அழிந்து போக போகின்ற இச்சையான மாயையான இந்த உலகத்துக்காக அநேகர் மற்றவர்கள் மேலே பொறாமை கொண்டு எரிச்சல் கொண்டு ஆவியானவரே தீமையான செயல்களை செய்து கொண்டு அழிந்து கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை, இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக. அந்த சத்ரு ஆவியானவரே தீமையான செயல்களை அவர்களுக்குள்ள தூண்டாதபடிக்கு அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க. ஆவியானவரே எப்பொழுது கூட இறங்கோ இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனே. அநேகர் வியாபாரம் செய்து கொண்டு இருக்கலாம். அந்த வியாபாரத்தை குறித்து ஆவியானவரே, இவன் என் கூட வேலை செஞ்சுட்டு தான், எனக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருந்தா, இப்போ இவன் வியாபாரம் செஞ்சு அதில் உயர்ந்து கொண்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு அவனை குறித்து குடும்பத்தில் இருக்கிறவங்களோ மற்றவர்களோ உறவினர்களோ பார்த்து பொறாமைப்பட்டு எரிச்சல்பட்டு அந்த எப்படியாவது இவனை அழித்திடணும்னு சொல்லிட்டு தீமையான செயல்களை செய்து கொண்டு இருந்தா இன்றைக்கு அவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குற ராஜா. அவர்களை ஆசீர்வதிங்க அப்பா. அந்த தீமையான எண்ணங்களை கொண்டு வந்த அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைத்து அவர்களை ஆசீர்வதிங்க. தீமையான செயல் செய்யாதபடிக்கு அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, வேதத்துல கூட அப்பா சவுல் ராஜா இருக்க, சவுல் ராஜா அநேக நன்மைகள் செய்திருக்கலாம். ஆனால் ஆவியானவரே தாவீதை பார்த்து பொறாமைப்பட்டு எரிச்சலப்பட்டு கடைசியில் அவர் அழிந்தே போயிட்டாருன்னு தகப்பனை. அந்த மாதிரியாக நாங்கள் இல்லாதபடிக்கு தீமையான எண்ணங்களோ பொறாமைகளோ எரிச்சல்களோ எங்களுக்குள்ளே இல்லாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கோ ராஜா ஆவியானவரே. இன்னும் அநேக பேர் பிஸ்னஸ் செய்து கொண்டு இருக்கலாம். அந்த பிஸ்னஸ் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இவர் வந்து தனியாக அந்த வேலையை செய்யலாம், அந்த வேலையை பார்த்துட்டு இவன் என்கிட்ட வேலை செஞ்சிட்டு இருந்தவன் இப்போ தனியாக வேலை வச்சுட்டானேன்னு சொல்லி தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டானேன்னு சொல்லிட்டு பொறாமைப்பட்டு இந்த இவனுக்கு யாரும் தராதீங்க, இவனுக்கு யாரும் எந்த பிஸ்னஸும் தராதீங்கன்னு சொல்லிட்டு மற்றவர்களிடத்தில் போய் சொல்லி அவர்களை பற்றி இழிவாய் பேசி ஆவியான இந்த பிஸ்னஸை தடை செய்து கொண்டு இருக்கின்ற அந்த சத்துரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த தீமையான எண்ணங்களை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வையுங்க. பிஸ்னஸுக்கு விரோதமாய், வியாபாரத்துக்கு விரோதமாய் எழும்புகின்ற எல்லா ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வியாபாரம் உயரவில்லையா? உங்களுடைய பிஸ்னஸ் உயர்வு இல்லையா? உங்களுக்கு அநேகர் எதிர்த்து வராங்களா? தீமையாய் செய்கிறாங்களா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாக நன்மையாய் வாய்க்க செய்ய வல்லவராய் இருக்கின்றார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆவியானவரை இப்பொழுது இறங்க ராஜா. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய வியாபாரத்தையும் பிஸ்னஸையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. பொறாமைகள், எரிச்சல்கள், தீமையான செயல்களை கொண்டு வருகின்ற ஆவியானவரே அந்த சத்ருவை நீங்க எடுத்து போடுங்க, அக்கினியிலே சுட்டெறிங்க இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. இன்னும் அநேக வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. எந்த பொறாமை எண்ணங்களும் எரிச்சலின் எண்ணங்களும் அவர்களுக்குள்ள வராதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுங்க. சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆம் கர்த்தாவே, படித்து கொண்டு இருக்கின்ற சிறு வயதிலேயே ஆவியானவரே நான் ஃபஸ்ட் ரேங்க், நீ ஃபஸ்ட் ரேங்குன்னு சொல்லி அவர்களுக்குள்ள பொறாமைகள், எரிச்சல்கள் வந்து கடைசியில் பெற்றோர் சமாதானப்படுத்த வேண்டிய பெற்றோர்களே தீமை செய்யும்படியாய் தூண்டி கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக. இந்த தீமை செய்ய தூண்டுகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வையுங்க. ஆவியானவரை இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் அநேக பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, குடும்பத்துக்குள்ளே பொறாமைகள், எரிச்சல்கள், மருமகளுக்கு மாமியார் மேல், மாமியாருக்கு மருமகள் மேல்னு சொல்லி மாற்றி மாற்றி எரிச்சல்கள், பொறாமைகள், இதனால சண்டைகள், குடும்பத்துல சமாதானம் இல்லை. இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுவீராக. குடும்பத்துல ஆவியானவர் பிரச்சனைகளை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வையுங்க. பொறாமைகளை, எரிச்சல்களை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. இன்றைக்கு அதையெல்லாம் மாற்றுங்க. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எந்த தீமையான காரியங்களையும் ஒருவருக்கும் அப்பா எதிர்த்து வராதபடிக்கு பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க.
ஒரு பிஸ்னஸை ஆசீர்வதிங்க, வியாபாரத்தை ஆசீர்வதிங்க, குடும்பத்தை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, நீர் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.